தூண்கள் இல்லாவான் படைத்தான் தூயவனவனே, கழல் தேடி வரும் கண்களுக்கு தாயானவனே. தேடலின்றி தேங்கும் இந்த வாழ்வு என்னவாகும், நான் தேடி வந்த நீலகண்டனே. வாடி நின்ற போதில் என்னை தேற்றுகின்ற தெய்வம் ஒன்று உன்னையன்றி ஏதும் இல்லையே. விதி காட்டிய வழியே மனம் போவது முறையே, கதி நீ என வரும் மானிடர் குறை தீர்ப்பதுன் கடனே. சிவன் சேவடி சுகமே அதை காண்பது வரமே, சிவபோதனை தரும் பேரருள் சுடர் போல் வரும் துணையே. சிவனே சிவனே பொன்னம்பலத்தில் ஆடும் நாதனே. ஈசன் புகழ்.